வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு இலக்கஞ்சி ஒன்று செய்து காட்ட போறேன். நான் அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இது வாளி அரிசி ஒரு கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு ஒரு வாளி அரிசி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து சிவத்த பச்சை அரிசி, இது ஒரு ரெண்டு பிடி அளவு எடுத்து வச்சிருக்கிறேன், ரெண்டு கைப்பிடி அளவு. இது வந்து பைத்தம்பருப்பு, இது வறுத்த பைத்தம்பருப்பு, இதுவும் ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து வச்சிருக்கிறேன். இதுல கொஞ்சம் வெள்ளாரி எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறமா இது பொன்னாங்கானி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து மெந்தில, இதெல்லாம் கழுவி வச்சிருக்கிறேன். இது கருவேப்பிலை, இது முருங்கையில, இது கற்பூரவள்ளியில. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா, இந்த மூன்று அரிசியும் கழுவி ப்ரெஷர் குக்கர்ல ஒரு நாலு விசில் வர மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் அரைச்சு அதுக்குள்ள ஊத்த போறேன். அதை நான் உங்களுக்கு பிறகு காட்டுறேன் எப்படி செய்யறேன். ஓகே ஓகே இப்ப நான் வந்து இனி இது எல்லாத்தையும் அவிய போட போறேன். இப்ப இது வாளி அரிசி கொஞ்சம் எடுத்து வச்சது, இது பைத்தம்பருப்பு, இது வந்து அரிசி. இவ்வளத்தையும் நான் கழுவி ஒரு நாலு விசில் வர மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு பிறகு மிச்சம் என்ன செய்யறேன்றதை காட்டுறேன். இப்ப கழுவிட்டு அவிய வைக்க போறேன். நான் அப்போ உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். நம்மள வந்து இதுக்கு பிறகு கொஞ்சம் தேங்காய் பாலும் போடணும், நான் அதை மறந்துட்டேன். மற்றது இதுல உப்பு இருக்குது, உப்பு நான் பிறகு இதில் அவிஞ்சா பிறகு போடுறேன். இப்ப நான் எல்லா இலையையும் போட்டு அரைக்க போறேன். இப்ப நான் இதை வச்சு உங்களுக்கு நல்லா அரைச்சிட்டு பிறகு வடிச்சு வடிச்சு தான் விடணும், அரைச்சிட்டு புளிய விடக்கூடாது, வடிச்சு தான் விடணும். அதோட வந்து இது சிங்களாக செய்து குடிக்கிறது. இது நான் போய் சோனுக்கு போன போது எனக்கு நல்லா பிடிச்ச கஞ்சி இது. அதை செய்துட்டு இதை அவிஞ்ச பிறகு இதை ஊற்றும் போது அது பிறகு காட்டுறேன். ஓகே, நான் இப்போ இதுக்குள்ள நான் பூண்டும் நாலு பல்லு பூண்டு, நாலு இல்லை ரெண்டு அஞ்சு பல்லு பூண்டு போடுறேன். இல்லை ஒரு அஞ்சு பல்லு பூண்டு இதுக்குள்ள போட்டு கொஞ்சம் ஏற்கனவே இருக்கிற தண்ணி எல்லாம் கொஞ்சம் குடிச்சேன்னா இதோட சேர்த்து தான் இப்போ அரைக்கிறேன். நான் அரைச்சிட்டு பிறகு காட்டுறேன். இப்போ நான் இதெல்லாம் அரைச்சு எடுத்துட்டேன். இப்போ இதெல்லாம் இப்போ இது நான் அரைச்சி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இங்க பாருங்க, தண்ணியா இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைச்சது. ஆனா தண்ணியா இருக்கு. இனி இதை நாங்க வடிச்செடுப்போம். இலையில ஒன்றும் போடக்கூடாது, வெறும் வடிச்சு தண்ணியை மட்டும்தான் அதுக்குள்ள விடணும். ஆனா என்ன கீரையும் வேணுமெண்டா போடலாம். ஆனா அவையில் சிங்கள நாட்டுல வேறு வேறு இலையில எல்லாம் போட்டுக்கணும். அதுல எனக்கு வந்து பிடிச்ச இலை வந்து சாத்தா வாரிய ஒரு இலை நல்லா பிடிச்சது. இதை திறக்க போறேன்.
ஓகே, இப்போ இது நல்லா அவிஞ்சிட்டுது. இங்கே வரணும், நல்லா சூப்பராக அவிஞ்சிருக்கார். இதுக்குள்ள நான் உப்பு போட போகிறேன். இனித்தான் உப்பு போட போகிறேன். ஓகே, இனி இப்போ நாங்கள் அரைச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த இலையிட சாறை இதுக்குள்ள விட போகிறோம். கொஞ்ச நேரம் அவியட்டும். இனி தேங்காய் பால் கொஞ்சம் விடுவோம். கணக்கு தெரியல. ஒன்று எல்லாம் போடுவோம். கொஞ்சம் சுட்டா தான் நல்லா இருக்கும். ஹலோ அப்பா,
ம் நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது? நல்லா இருக்கே.
இது உடம்பு மெலிகிறவைக்கு நல்லா இருக்கும். மெலியவன் நினைக்கிறவைக்கு முத
பாப்போம் அப்போ நீங்கள் எவ்வளோ தூரம் மெலிகிறீங்களு, எவ்வளோ தூரம் மெலிகிறீங்கன்னு பார்ப்போம்.
ம்.
டெய்லி குடிக்கணும் இல்லை. நான் இப்போ குடிச்சு பார்க்க போகிறேன் இதை. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நீங்களும் இதை செஞ்சு குடிச்சு பாருங்க எப்படி இருக்குண்டு. இது உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியமான உண்டு. எல்லா இலைகளும் சேர்றபடியா சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல மேனு கேட்டால் பிள்ளைகள் வந்து கூட வந்து இலைகள் இலைகளாக இருந்தால் சாப்பிட மாட்டேனா. இது வந்து அரைச்சி வரும் தண்ணி மாதிரி தான் இருக்குது. ஆனபடியா அவைகள் நல்லா சாப்பிட வேணும். அதோட ஒரு ஒரு வயசு பேபிகளுக்கும் இதை வந்து சூப்பில் விட்டு கொடுக்கலாம், குடிப்பாங்க, நல்லா இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.